சிலருக்கு வந்து சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியேறுகிறதா, அதற்கு காரணம் வந்து உடம்பு சூடாயிடுச்சு, ரொம்ப அளவுக்கு அதிகமாக சூடாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். என்ன தான் தண்ணி குடித்தாலும் அந்த சிறுநீர் மஞ்சளாகவே போயிட்டுருக்கும். நிறைய தண்ணி குடித்தா கண்டிப்பாக அது குளிர்ச்சியாக போகும், வெள்ளையாக போயிடும், அந்த மஞ்சள் நிறம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நிறைய தண்ணி குடிக்கணும். அப்படி இல்லாமல் வந்து அந்த சிறுநீர் மஞ்சள், பொதுவாக சிறுநீர் மஞ்சளாக போச்சுனாலே நிறைய தண்ணி குடிக்கிறது ஒரு ஒரு மருத்துவம், ஒரு வழி தான். நிறைய தண்ணி குடித்தாலே ஒரு மூணு நாலு லிட்டர் தண்ணி குடித்தாலே அந்த சிறுநீர் என்பது வெள்ளையாக போய்விடும், வெள்ளையாக வெளியேற ஆரம்பித்துவிடும். பன்னீர் போல் பன்னீர் வெள்ளை வெண்மை நிறத்தில் வெளியேறும். அந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் வெளியேறாது. மஞ்சள் நிறத்தில் வந்து சிறுநீர் வெளியேறிச்சுனாலே உடம்பு ரொம்ப சூடாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப அளவுக்கு அதிகமான சூடு வந்து உடம்புல இருக்கிறதுனால தான் அந்த மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுகிறது வெளியேறுகிறது. அதற்கு இன்னொரு வைத்தியம் என்னென்னாக்கா, வைத்தியம் கிடையாது, உணவுலே தீர்வு. சரியான உணவுகளை சாப்பிட்டாக்கா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதை கண்டுபிடிக்கணும். செவ்வாழை பழம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சிறுநீர் மஞ்சளாக போகிறது வந்து நீங்கள் தண்ணியே குடிக்கலைன்னா கூட, அதில் காலையில் சும்மா ஒரு அரை லிட்டர் மட்டும் தான் குடிக்கிறீங்க அப்படின்னா கூட, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு செவ்வாழை பழம் காலையில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னாலே இந்த சிறுநீர் மஞ்சளாக போகிறது வந்து நின்றும். அந்த அளவுக்கு அந்த செவ்வாழை பழத்தில் ஒரு அற்புதமான தீர்வு இருக்குது. அது உடலை வந்து குளிர்ச்சியாக மாற்றி அந்த சிறுநீர் வந்து உடலில் உள்ள அளவுக்கு அதிகமான சூட்டை நீக்கக்கூடிய தன்மை அந்த செவ்வாழை பழத்திற்கு இருக்குது. அதனால் செவ்வாழை ரொம்ப எளிமையான தீர்வு பாருங்கள். இதுக்காக நீங்கள் மருத்துவர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் மஞ்சையாக போகுது, இதுக்கு போய் நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைக்கு போயிட்டு நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் அவர் ஒரு மருந்தை கொடுத்து அது அது தேவையில்லை. மருத்துவம் தீர்வு இல்லை, உணவு தான் தீர்வு. மருத்துவ மருத்துவம் என்பது தீர்வு கிடையாது, உணவு தான் தீர்வு. ஏன்னா மருத்துவத்தின் மூலமாக நீங்கள் தீர்வு பெற்றீங்கன்னா திரும்பவும் அந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உணவின் மூலமாகவே நீங்கள் ஒரு தீர்வை கண்டுவிட்டீர்கள் என்றால் அந்த பிரச்சனை திரும்ப வராது. அதுக்கு தான் செவ்வாழை பழம் சாப்பிட்டீங்கன்னா சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் மஞ்சையாக வெளியேறுதல் இது நின்றும். செவ்வாழை பழம் அதாவது டெய்லி சாப்பிடணும். ஒரு நாள் சாப்பிட்டா அப்புறம் சரியாயிடுமா, அப்போ எப்போவுமே வராதா அப்படின்லாம் கேட்காதீங்க. உணவு இது, அதனால் டெய்லி சாப்பிடுங்க. எல்லாம் எப்போ கிடைக்குதோ அப்போ சாப்பிடுங்க. என்னென்னா வந்து ஒரு மூணு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க, இல்லை ரெண்டு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. இதை நீங்கள் வந்து வேணால் பரிசு ப பரிசோதனை பண்ணி பாருங்கள். அதோட முடிவு வந்து உங்களுக்கு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதனால் சிறுநீர் மஞ்சையாக வெளியேறுவது, சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கடுப்பு இது வந்து சரியாகணுன்னாக்கா தினமும் காலையில் ஒரு பத்து மணி வாக்கில் ஒரு ரெண்டு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. அது வெறும் சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் மஞ்சையாக போகிறது இதுக்கு இது மட்டும் தான் தீர்வுன்னு நினச்சிக்காதீங்க. நிறைய இது உணவில் நிறைய தீர்வு இருக்குது. சின்ன வெங்காயம் ரெண்டு சாப்பிட்டு ஒரு சொம்பு மோர் குடிச்சிங்கன்னா, சின்ன வெங்காயம் ஒரு நாலு சின்ன வெங்காயம் பச்சையாக சாப்பிடுங்க, ஒரு சொம்பு மோர் குடிச்சிங்கன்னா சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியேறாது. சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல் அதெல்லாம் சரியாயிடும். இது இன்னொரு வகையான தீர்வு. அப்புறம் இன்னொரு வகையான தீர்வு வந்து சிறுநீர் இது மாதிரி மஞ்சளாக போதா, ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. நாலு லிட்டர் தண்ணி தொடர்ச்சியால் ஒரு நாள் ஃபுல்லாகவே நாலு லிட்டர் தண்ணி குடிச்சிங்கன்னா கூட அந்த சிறு மூணு லிட்டர் தண்ணி குடிச்சிங்கன்னா கூட அந்த சிறுநீர் வந்து வெள்ளையாக போக ஆரம்பிச்சிடும். இப்படி நிறைய தீர்வு இருக்குது. அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். உணவுலே உணவிலே தீர்வு இருக்குது. உணவு தான் தீர்வாக இருக்க வேண்டுமே தவிர மருத்துவத்தின் மூலமாக தீர்வை தேடக்கூடாது. எப்போ தெரியுமா மருத்துவத்தின் மூலமாக தீர்வு தேடணும்? அந்த நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நோய் வந்துருச்சுனாலே அப்புறம் அதுக்கு மருந்து தான் தீர்வு. உணவின் மூலமாக நோய்களை குணப்படுத்துறது கஷ்டம், அது முடியாது. அப்படின்னு உணவின் மூலமாக நீங்கள் குணப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு ஒரு தோற்றம் தெரிந்தாலும் அந்த உணவு முறை தவறும் போது, அந்த உணவு முறையை நீங்கள் கண கடைபிடிக்காத போது மீண்டும் அந்த நோய் திரும்ப வந்துடும். அதனால் உணவு முறை மூலமாக நோயின்னு வந்துருச்சுனாலே உணவு முறை மூலமாக அந்த நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வைக்க முடியுமே தவிர குணப்படுத்த முடியாது. குணப்படுத்தணும்னா நீங்கள் மருந்து சாப்பிட்டாகணும். அதான் நோய் நோய்க்குன்னு ஒரு ஒரு ஆற்றல், ஒரு சக்தி இருக்குது. அப்போ அதுக்கு அதை நீங்கள் குணப்படுத்தணும்னா அதுக்கு மருந்து தான் தேவை. ஒரு சாதாரண பிரச்சனைன்னா நீங்கள் உங்கள் ஒரு பையன் வந்து ஒரு சாதாரண பிரச்சனைனா நீங்கள் தீர்த்துடலாம் தீர்த்துடலாம். ஒரு பிரச்சனை அளவுக்கு அதிகமாக போகும்போது நம்ம காவல் நிலையத்துக்கு போகிறோம்ல, அதே மாதிரி தான் பிரச்சனை அளவுக்கு அதிகமாக போய் அதான் நோய். அளவுக்கு அதிகமான பிர பிரச்சனை உடம்புல வரும்போது அது நோயாக மா அதுக்கு வந்து மருத்துவம் தான் தீர்வு. இது சில பிரச்சனை, ஆனால் அந்த நோய்கள் வராமல் நம்ம உணவின் மூலமாக காப்பு வருமுன் காப்பதுக்கு நோய் உணவின் மூலமாகவே தீர்வு இருக்குது. உணவை சரியான உணவை நாம் உட்கொண்டால் வருமுன் காப்பதாக அது பொருள்படும். நோய்கள் வருவதற்கு முன்பே தடுத்து விடலாம். நோய் வந்துருச்சுன்னா அப்புறம் மருத்துவம் தான் தீர்வு. அதனால் நோய்கள் வருவதற்கு முன்பு நம்ம உணவின் மூலமாகவே நோய்கள் வராமல் பார்த்து கொள்ள முடியும். அது அந்த உணவுகளை அந்த உணவு முறையை கண்டுபிடிக்கணும். எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும், எதை எதை சாப்பிட்டா எந்தெந்த பிரச்சனை சரியாகும். இப்போ இந்த நீர்க்கடுப்பு, நீ எரிச்சல், சிறுநீர் எரிச்சல், அப்போ சிறுநீர் வெளியேறும்போது எரிச்சல், அப்புறம் வந்து மஞ்சையாக சிறுநீர் வெளியேறுதல், அந்த இதெல்லாம் தீரணும் அப்படின்னா இதுக்கு வந்து அந்த செவ்வாழைப்பழம் சாப்பிடணும். செவ்வாழைப்பழம் சாப்பிடணும், அல்லது நாலு சின்ன வெங்காயம் சாப்பிடலாம், நிறைய நிறைய தண்ணீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம். இப்படி இந்த தீர்வின் மூலமாகவே சரி செய்து கொள்ளலாம். செவ்வாழைப்பழம் வந்து நல்லா உடலை குளிர்ச்சியாக மாற்றுகிறது. அதனால தான் அந்த மாற்றம் வந்து உடலில் ஏற்படுகிறது. அந்த சிறுநீர் மஞ்சையாக வெளியே போ வெளியே போகிறத அது எப்படி தடுக்குது அப்படின்னா அது உடலை குளிர்ச்சியாக மாற்றுகிறது. அப்படி இருக்கலாம். அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கலாம். அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து அந்த சிறுநீர் மஞ்சையாக போகிறத வந்து அது தடுக்கலாம். சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கடுப்பு இதெல்லாம் தடுப்பதற்கு அந்த அதற்கு தேவையான ஊட்டச்சத்து அந்த தன்மை என்பது செவ்வாழை பழத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் அது பொருள். அப்படி ஒன்று நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், உணர்ந்துட்டோம், இது வெறும் உணவல்ல, அதில் ஒரு தீர்வு இருக்குது, அதோட அவசியத்தை கண்டுபிடிக்கணும். ஒரு உணவு ஒரு உணவு நமக்குள் ஏற்படுத்துகிற ஒரு மாற்றம், ஒரு இயற்கை உணவு நமக்குள் நமது உடலில் ஏற்படுத்துகிற மாற்றத்தை உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம விடவே மாட்டோம். அதை நம்ம ஆர்வமாக விரும்பி சாப்பிடுவோம். ரொம்ப அற்புதமான ஒரு வாழைப்பழம் செவ்வாழைப்பழம். செவ்வாய் சிவப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? எல்லா பழத்தை விட வித்தியாசமாக சிவப்பு கலரில் இருக்குது. அது ரொம்ப அருமையான பழம்.